நான் சுத்தி வளைச்சு பேச விரும்பல. எதிர்கட்சிக்காரரை பார்த்து கேட்கிறேன், அரசியல் நடத்துறியா அராஜகம் நடத்துறியா? என்ன பண்ணா என் கட்சிக்காரன்? என்னையா தப்பு பண்ணா? ஏதோ ஒரு போன ராங்கா போட்டிருக்கான். ராங் நம்பர் தான் சாரி சொல்லிட்டு வச்சிட வேண்டியதானே? அதானே உலக வழக்கம். அதை விட்டுவிட்டு ஐம்பது பேர் சேர்ந்த ஆட்டோல வந்து என் கட்சிக்காரன் அந்த ஸ்பாட்ல வச்சு துவ துவச்சிருக்கீங்க நீங்க.
மாப்பிள, இவன் தான் எங்கேயோ செமத்தியா வாங்கியிருக்கான். இங்க வந்து வேற எவனோ வாங்கின மாதிரி அவுத்துறான் பாத்தியா?
இவன் தான் எங்கேயோ சமத்தியா பெண்ணியம் அப்படின்னு சொல்லிட்டு அடி வாங்கியிருப்பான்னு நினைக்கிறேன். அதனாலதான் பெரியார் பெண்ணியம் பெண் உரிமை அப்படின்னா வந்துட்டு இவனுக்கு கோவமாகுது, கடுப்பாகுது. திரும்ப திரும்ப பெரியார போய் செத்து போன மனுஷனை வச்சு பேசிட்டு இருக்கான். இப்ப கூட நேத்து வந்து திருக்குறளை வந்து மலம் சொல்லிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பொய் அவதூறை வந்து அவுத்து விட்டுருக்கான். என்னன்னா ஞாபகம் இருக்கா, வளசரவாக்கம் போலீஸ் ஸ்டேஷன்ல விஜயலட்சுமி அவர்களுடைய கேஸ் வந்திருந்தப்போ அந்நியார்கிட்ட வந்து ஒரு கேள்வி வச்சாங்க, இதை நீங்க எப்படி எடுத்துக்கிட்டீங்க அப்படின்ட்டு. அதுக்கு சீமானே தாவி குதிச்சு ஒரு பதில் சொல்லியிருப்பாரு. ஒண்ணும் இல்லைங்க, கழுத்து நெரிச்சுக்கிட்டு கேட்டா கொள்ளையில அவ்வளவு பொம்பளைங்க இருக்காங்க, உனக்கு இவதான் கிடைச்சாலான்ட்டு, மத்தபடி ஓகேங்க அப்படின்னு சொல்லி சொன்னார் இல்லையா. அது ஒரு முறை மாதிரி தெரியல, எல்லா முறையும் கழுத்தை பிடிச்சிட்டு நல்லா நாலு மிதி மிதிச்சுதான் வந்து அண்ணி டீல் பண்ணுவாங்க போல. கேட்டா பெண் உரிமை பெண்ணியம் சொல்லுவாங்களோ என்னமோ. நீ வந்து என்ன கட்டின புருஷனை மிதிக்கிற அப்படின்னு சீமான் கேட்டாரா, கட்டினவனா புருஷனா அப்படின்னு மிதிப்பாங்க போல. அதனாலதான் வந்துட்டு அவருக்கு பெண்ணியம் பெண் உரிமை அப்படின்னாலே காண்டாகுது.
போது அதை நான் படுத்துறது. ஐயோ, நம்ம மைண்ட் அங்க போகுதே.
சீமான் உதிர்க்கும் முத்துக்கள் எல்லாம் கருத்துக்கள்னு அப்படியே கேப்சர் பண்ண நாத்தாக்கால இருந்த ஒரு தம்பி, அதாவது ஒரு தாத்தா. சீமானே நம்மளுக்கு தாத்தா தான், ஆனா இவரு சீமானுக்கு தம்பி, நம்மளுக்கு தாத்தா. அந்த கிழம் பெண்ணுரிமை பெண்ணியம் பேசுற பெண்களை ரொம்பவே அசிங்கப்படுத்தி பேசியிருந்தாரு. ஆஹ் நேற்று அரெஸ்ட் ஆயிட்டான்னு நினைக்கிறேன். மிக முக்கியமா மதுவதனி தோழர் அவர்களை ரொம்ப மோசமா பேசியிருந்தாரு. அந்த கிழம் இப்ப ஸ்டேஷன்ல இருக்கு. அவருக்கு கலைஞருடைய நூலகத்துல இருந்து பெரியாருடைய அன்றும் இன்றும் அப்படிங்கிற புத்தகத்தை வாங்கி கொடுத்து, அதுல மிக முக்கியமா பெண், காதல், கற்பு, திருமணம் அப்படிங்கிற தலைப்புகளை படிக்க சொல்லுங்க. சொன்னாதான் பெரியார் ஆக்சுவலா என்ன சொல்லியிருக்கிறாரு, சீமான் என்ன ஆக்சுவலா சொல்லிட்டு திரியிறாரு அப்படிங்கிற அந்த களத்துக்கு புரியுதான்னு பாக்கலாம். இல்லாட்டினா இன்னும் கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் ஆச்சு அவரோட தண்டனை அப்படின்னா பகுத்தறிவு அப்புறம் கல்வி அப்படிங்கிற ரெண்டு தலைப்பையும் அது கூட சேர்ந்து தேசியம் அப்படிங்கிற தலைப்பையும் படிக்க சொல்லுங்க. ஏன்னா சீமானே வந்து அம்புலி மாமா புக்கு தான் படிப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு அவர் கூட அரெஸ்டா இருந்த ஒரு பெரியாரிஸ்ட் தோழர் வந்து பேட்டி கொடுக்கும் போதெல்லாம் சொல்லியிருக்கிறாங்க. கொளத்தூர் மணியண்ணா கூட சொல்லியிருக்கிறாரு, சீமானுக்கு சுத்தமா வந்து புத்தகம் வாசிக்கிற பழக்கமே கிடையாது, புத்தகம் வாசிக்கவே மாட்டார், அவர் வந்து மேக்சிமம் படிச்சார் அப்படின்னா அம்புலி மாமா புத்தகம் தான் படிப்பார் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. ஏன்னா ஒருத்தன் வந்து இருபத்தஞ்சு வயசுல இருந்து முப்பத்தஞ்சு வயசுக்குள்ளேவே வந்து புத்தகம் வாசிக்கிற பழக்கம் வந்தாதான் அதுக்கப்புறம் ஏஜ்லயுமே அதை கண்டினியூ பண்ணவே முடியும். நீங்க புத்தகம் வாசிக்கிற பழக்கத்தை ஒரு முப்பத்தஞ்சு வயசுக்கு மேல ஆரம்பிக்கிறீங்க அப்படின்னா ரொம்ப கஷ்டப்படுவீங்க அது ஒரு பழக்கமாக்குறதுக்கு. அப்படிங்கிறப்போ அந்த சமயத்துல எல்லாம் சீமானுக்கு வந்து ஒரு முப்பத்தஞ்சு வயசு நாற்பது வயசுக்குள்ளதான் இருந்திருக்கும். அப்பவே புத்தகம் வாசிக்கிற பழக்கம் இல்லாத சீமான் பெரியார் என்ன சொன்னாரு, பெரியார் அதை சொன்னாருன்னு எப்போ வாசிச்சிருந்திருப்பான்? எல்லாம் வாட்ஸ்அப்ல இல்ல எவனாவது ஏதாவது சொன்ன வாந்திய நம்ம கிட்ட வந்து கக்க வேண்டியது. திருக்குறளை பெரியார் வந்து மலம் சொல்லிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு, சரி வேற என்ன சொல்லியிருக்கான் அதையும் சேர்த்து பார்த்துட்டு வந்துடலாம்.
மாநாடுலாம் பெரியார் தான் நடத்தியிருக்காரு.
திருக்குறளில் மலம்ன்றாரு, வள்ளுவனை பார்ப்பன அடிமைன்றாரு. மலம்னு சொன்னது ஒரு பெரியார், மாநாடு நடத்தினார் ஒரு பெரியாருங்கிறீங்க. இதில் எந்த பெரியார் உங்கள் தந்தை பெரியார்?
இந்த மாநாடு நடத்துனதுக்கான ஆதாரம் இருக்கு, மலம் சொன்னதுக்கான ஆதாரம் இருக்காங்க.
மாநாடு நடத்தினது திருக்குறள் முன் சார். மாநாடு அவர் நடத்தினாரா? மாநாடு நடத்தினதில் பங்கேற்றார். திருக்குறளை என்ன நடத்து? திருக்குறளில் என்ன, திருக்குறள் மாநாட்டில் என்ன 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 நடத்தி என்ன நடந்தது? அப்போ மலம்னு சொன்னதை நம்புறீங்களா? மாநாடு நடத்தினதை நம்புறீங்களா?
இல்ல, அதானே மாநாட்டுக்கு நடத்துனதுக்கு ஆதாரம் இருக்கு, அவர் கலந்துக்கிட்டதுக்கான ஆதாரம் இருக்கு, மலம் சொன்னதுக்கான ஆதாரம் இல்லையே.
மாநாடு நடத்துறது நம்புறீங்களா? இல்லையேப்பா. உன் பயிர் உன் அலைபேசி என்ன வாங்கடா டேய், நாங்கள் என்ன பொய் சொல்லிக்கிட்டே திரும்ப நினைக்கிறீங்களா?
பெரியார் எங்க திருக்குறளுக்கு மாநாடு நடத்தினாரு, எங்கப்பா நடத்தினாரு அப்படின்னு கேக்குறான். ஆக்சுவலா பாத்தீங்க அப்படின்னா பெரியார் ஆமா அவன் சொல்ற மாதிரி மற்றவர்கள் நடத்தின மாநாடுலயும் பெரியார் கலந்து கொண்டார். ஏன்னா அவர் திருக்குறளை மக்கள் கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும் முடிவு பண்ணிட்டாரு. தானும் நடத்தினார், அடுத்தவங்க யார் நடத்தினாலும் அங்க போய் அவர் வந்து பேசினாரு, அங்க போய் கலந்துகிட்டார். ஆனா பெரியாரே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதாம் ஆண்டு ஜனவரி பதினஞ்சு பதினாறு இந்த இரண்டு நாட்கள் திராவிட கழகம் எல்லாம் சேர்ந்து தொடர்ந்து வந்து திருக்குறளுக்காக மாநாடு நடத்தினாங்க. அந்த மாநாட்டுல யார் யார் கலந்துகிட்டா, அவங்க என்னென்ன பேசினாங்க அப்படின்னு நான் ஸ்க்ரால்ல போட்டுட்டே இருக்கேன். நான் பேசிட்டு இருக்கும் போதே ஓடிட்டு இருக்கோம், நீங்க பாத்துக்கோங்க. இதுதான் பெரியார் நடத்தின மாநாடு. வெறுமனே ஒரு மாநாடோட அவர் நிறுத்திக்கல. அவர் எல்லாருக்கிட்டையுமே என்ன வேண்டுகோள் வைத்தார் அப்படின்னா, நீங்க எங்கேயாவது போனீங்க, திருமணங்கள் எங்கேயாவது போனீங்க அப்படின்னா மறக்காம ஒரு திருக்குறள் புத்தகத்தை வந்து பரிசா கொடுங்க அப்படின்னு சொன்னாரு. அதே மாதிரி அவர் பள்ளிக்கூடங்களுக்கு போனாலோ இல்ல எங்க பேச போனாலும் சரி, திருமணங்களுக்கே போனாலும் சரி, அங்க எல்லாமே திருக்குறள் புத்தகங்களை கொடுத்தார். முடிஞ்ச அளவுக்கு வந்து வீடு வீடா கொடுத்தாருன்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு வந்து திருக்குறள் புத்தகங்களை அவர் சொந்த செலவுல அவங்களோட இயக்கத்துல இருந்து அவங்க கொடுத்தாங்க. அப்படிதான் அவர் வந்து கொண்டு சேர்த்தார். இப்போ எல்லாருக்கும் ஒரு சந்தேகம் வரும், இப்போ மலன்னு சொன்னாரா, ஏன் வந்து சொன்னார், எதுக்கு சொன்னார், இது எப்படி வந்து பரவ ஆரம்பிச்சிருச்சு இந்த அவதூறு அப்படின்னு. அதாவது பெரியார் அன்றும் இன்றும் அப்படிங்கிற இப்ப நான் சொல்லிட்டு இருந்தேன் இல்லையா, அந்த களத்திட்ட கொடுக்க சொல்ல புக்கு, அதே புக்ல ஐநூத்தி பதினஞ்சாவது பக்கத்திலேயே அவர் வந்து விளக்கமும் கொடுத்திருக்காரு. இப்ப ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது ஜனவரி பதினஞ்சு பதினாறுலயே திருக்குறள் மாநாடு நடத்தினவர்கிட்ட இன்னைக்கு இவ்வளவு கேள்வி கேட்கிறவங்க அன்னைக்கு கேட்டிருப்பாங்கல்ல, நீங்க வந்து திருக்குறளை அவ்வளவு பேசுனீங்களே, நீங்க வந்து நீ இப்ப மாநாடு நடத்துறீங்க, வீடு வீடா சேர்க்கணும்னு நினைக்கிறீங்க, அந்த மாற்றம் ஏன் அப்படின்னு கேட்கும்போது விடுதலை பத்திரிகையில சரி இதுக்கு பதில் சொல்லிடலாம்னு சொல்லிட்டு ஒரு தலையங்கம் எழுதுறார். மே மாசம் முப்பதாம் தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுல அந்த தலையங்கம் வந்து வெளியில வருது. அந்த தலையங்கத்துல என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு தொடக்க காலத்துல இருந்து என்ன மனமாற்றம் அப்படிங்கறத அவர் பதிவு பண்றாரு. அதை நான் ஸ்க்ரால்ல போடுறேன், பாத்துக்கோங்க. ஆனா எந்த இடத்துலயுமே அவர் டைரக்டா வந்து தங்க தட்டுல வச்ச மலம் அப்படிலாம் வந்து குறிப்பிடல. என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, அது வந்து இந்த சங்கிங்க பரப்பி விட்ட ஒரு அவதூறு, அதை seeman தூக்கிட்டு சுத்துறாரே தவிர இது காலகாலமா சொல்லப்படுற ஒரு அவதூறு தான். ஆனா அவர் குறிப்பிட்டது என்ன அப்படின்னா, வள்ளுவர் குறளையும் அந்தபடியே அப்போது பகுத்தறிவுக்கு ஏற்றுதல்ல என்று கண்டித்து நான் வந்து குறை சொல்லிட்டு இருந்தேன். இப்படி எல்லாத்தையும் நீங்க குறை சொல்லிட்டே இருந்தீங்க அப்படின்னா தமிழர்களுக்குன்னு என்ன நூல் இருக்கு அப்படின்னு கேட்டாங்க.
இந்த இடத்துல வந்து மலம் இருக்கு, நாற்றம் அடிக்குது, அதை சுத்தம் செய்யுங்கன்னு சொன்னா சுத்தம் செஞ்சுட்டு அந்த இடத்துல என்னத்தை கொண்டு வந்து வைக்க நீங்க கேட்பீங்களா அப்படிங்கறத மட்டும்தான் சொல்லியிருக்கிறார். அதுவுமே ஏன் சொன்னோங்கிறதையும் அவர் சொல்றாரு. அந்த காலகட்டத்துல நான் கடவுள் நம்பிக்கைகளுக்கு எதிராக பிரச்சாரம் செஞ்சுட்டு இருந்தேன் மக்கள் கிட்ட, இது எனக்கு பகுத்தறிவா படல திருக்குறள், அதனால நான் வந்து அப்படி சொன்னேன். ஆனா என்னை சந்திச்சவங்க நீங்க ஏன் இப்பெல்லாம் பேசிட்டு இருக்கீங்கன்னு கேட்டப்போ இந்த இந்த காரணங்கள்லாம் இருக்குதுங்க, அதனால நான் வந்து திருக்குறளை எதிர்க்கிறேன் அப்படின்னு சொல்லி சொன்னப்போ, நீங்க படிக்கிறது வந்து பரிமேல அழகருடைய உரை, அவர் வந்து ஒரு சங்கி, அவரு கடவுள் நம்பிக்கையை புகுத்துற மாதிரி உரை எழுதிட்டாரு, அது வந்து ஆசிரியர் அதாவது வள்ளுவருடைய கருத்து அல்ல, நீங்க வந்து தப்பான உரையை வாங்கி படிச்சுட்டு இருக்கீங்க, வேறு உரைகளை வாங்கி படிங்க, அதுதான் வள்ளுவருடைய கருத்தை பிரதிபலிக்குமான உரை, அதை வாங்கி படிங்கன்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் நான் அந்த இதெல்லாம் வாங்கி படிச்சதுக்கு அப்புறம் தான் இந்த நூல் அப்படிங்கிறது எவ்வளவு வந்து பகுத்தறிவோட இருக்கு அப்படின்னு என்னால் புரிஞ்சுக்க முடிஞ்சுச்சு. ஆனா அதுலயுமே எனக்கு சில விஷயங்களை ஏத்துக்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு ஆஹ் மாமிசம் உண்ணாமை வந்து அதை பத்தியுமே பேசியிருக்காரு, அதை என்னால ஏத்துக்க முடியல. மத்தபடி வந்து புராண குப்பைகள், மூட நம்பிக்கைகள் நிறைந்த நூல்கள் வந்து தமிழ்ல நிறைய கொட்டி கிடக்கு. அது மாதிரி எல்லாம் திருக்குறள் இல்ல, திருக்குறள் வந்து சிறந்த நூல் எனக்கு புரிஞ்சிருச்சு, அதனால இதை நான் மக்கள் கிட்ட வந்து கொண்டு போய் சேர்க்கணும்னு ஆசைப்பட்டேன், அதனாலதான் இதெல்லாம் செஞ்சுட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு மூணு நாலு பக்கத்துக்கு இந்த கட்டுரை இருக்கு. இது விடுதலையில அவரே வந்து எழுதின ஒரு தலையங்கம் தான். இவ்வளவு தூரம் இருக்கும்போது திரும்ப திரும்ப என்ன சொல்றாரு சீமான் அப்படின்னா, பொது உடைமை ஆக்கப்படல, பொது உடைமை ஆக்கல, அப்படியே தீக்கா மூடி வச்சுக்கிட்டாங்கன்னா அப்படின்னு சொல்லி சொல்றாரு. இதுக்கு திராவிட கழகத்தை சார்ந்தவர்கள் பெரியாரிஸ்ட் வந்து நிறைய விளக்கங்கள் கொடுத்துட்டாங்க. ஆனா திரும்ப திரும்ப இவங்க காதுல வாங்காத மாதிரியே பேசுறது வந்து காதுல வாங்காமலாம் இல்ல, நம்ம பேசுனா ஒரு குறைஞ்சது ஒரு ஒரு லட்சம் பேருக்காவது போய் சேரும், இந்த பொய் போய் சேரட்டும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க பேசுறதா தவிர இவங்களுக்கு புரியாமலாம் ஒண்ணும் இல்ல. பெரியார் மிக தெளிவாக தன்னோட ப்ரொக்ரஸ்னஸ் எப்படி இருந்துச்சு, தான் ஏன் திருக்குறளை என்ன சொன்னோம், ஏன் தனக்கு மனமாற்றம் நடந்துச்சு அப்படின்னு ரொம்ப அழகா வந்து ஓப்பனாவே சொல்லிட்டு போயிடுறாரு. இதே மாதிரிதான் எல்லா மனுஷங்களுக்குமே ப்ரொக்ரஸ்னஸ் இருக்கும். ஒரு விஷயத்த நம்ம வந்து தப்பான புரிதலோட இருப்போம், அதுக்கப்புறம் வந்து யாராவது ஏதாவது கொடுக்கும்போது நம்ம அதை வாங்கி படிச்சு ஓஹோ நம்ம தப்பா புரிஞ்சுட்டு இருந்திருக்கோம் அப்படின்னு நம்ம மனசை மாத்தி. நான் சீமானுக்கு ப்ரொக்ரஸ்னஸ் வந்து தலைகீழா நடந்திருக்கும். உதாரணத்துக்கு சொல்ல போனா அவ வந்து ரெண்டு சில ஒரு சில காட்சிகள்ல என்னோட படத்துல நடிச்சா அவ்வளவுதாங்க, அதுக்கு மேலலாம் அவளை பத்தி எனக்கு தெரியாது, எனக்கு அவளுக்கு என்ன சம்பந்தம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்த சீமான் என்ன சொன்னார்னா, அதாவது காதலியை விபச்சாரி ஆக்குனார். என்ன சொன்னார் அப்படின்னா, ஒரு விபச்சாரி விரும்பி வந்து என்கிட்ட படுத்தா அப்படின்னு சொல்லி சொன்னார். எப்படி இருக்கு பாத்தீங்களா ப்ரொக்ரஸ்னஸ். சரி, இன்னொரு எக்ஸாம்பிள், அதாவது பெரியார் இல்ல அப்படின்னா நான் வந்து பனை ஏறி இருப்பேன், கல்லடிச்சிட்டு இருந்திருப்பேன், படிச்சிருக்க மாட்டேன், அவராலதான் நான் படிச்சேன் அப்படின்னு பேசின சீமான் எங்க போய் நிக்கிறார் அப்படின்னா பணம் ஏறிட்டு இருக்கிறாரு. இதுதான் அவரோட ப்ரோக்ரஸ்னஸ். பெரியார் வந்து இன்னொரு விஷயத்தையும் இந்த புத்தகத்துல பதிவிடுறாரு. ஐநூத்தி பதினாறாவது பக்கத்துல இருக்கு அந்த கட்டுரையில. என்ன அப்படின்னா, திருவள்ளுவர் வந்து ஆரியத்தை எதிர்த்தவரா இருக்கிறாரு. அந்த சிறந்த சரியான உரையை வாங்கி படிக்கும் போது ஆரிய கொள்கைகளை எதிர்ப்பவராக திரு திருவள்ளுவர் இருக்கிறார். எனக்கு புரிஞ்சனாலதான் இந்த புத்தகத்தை நான் வந்து மக்கள் கிட்ட கொண்டு போய் சேர்த்தேன். பார்ப்பனர்கள் எவ்வளவு பெரிய தந்திரக்காரங்களா இருந்திருந்தா தமிழனான ஒருத்தன் இவ்வளவு அறிவாளியா இருக்க வாய்ப்பே இல்லை. இல்ல அவன் ஒரு வேளை அறிவாளியா இருந்தா கூட நாங்க எங்க ஆட்கள் அப்படின்னு சொல்லி சொல்லிக்கணும் அப்படிங்கிறதுக்காக திருவள்ளுவனுடைய தாயை வந்து பறையச்சினும் அவருடைய தந்தை பார்ப்பனார்தான் சொல்லி கதையை கட்டி விடுறாங்க. வள்ளுவர் யார், எந்த குலத்தை சேர்ந்தவர், அவர் வந்து எந்த காலகட்டத்துல வாழ்ந்தார்னு சரியா வந்து சொல்ல முடியாம இருக்கிற சூழ்நிலையில அவரோட மனைவி இன்னாரு அவங்களுக்குன்னு ஒரு கதை சொன்னதோட நிப்பாட்டாம தாய் பறையச்சி தந்தை வந்து பார்ப்பனார்னு சொல்லிட்டு உங்க பரப்பிட்டு இருக்காங்க. இதை வந்து எவ்வளவு பெரிய மோசமான அவர் வந்து இழிவுபடுத்துறாங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. தமிழர்களான அத்தாரிட்டியான சீமான் என்ன பண்ணணும் அப்படின்னா, எவெல்லாம் வந்து வள்ளுவருக்கு பூணலை போட்டு காவி உடைய போட்டு, முக்கியமா சீமானுடைய க்ளோஸ் ஃப்ரெண்டான பாண்டே எல்லாம் வந்து வீடியோ ஆரம்பிக்கிறது அப்படிதான் ஆரம்பிக்கிறாரு. அதை எதிர்த்து சீமான் ஒரு போராட்டம் நடத்தணும். இனிமே எவனும் வள்ளுவனுக்கு பூணல் போடுறதையோ இல்லைன்னா காவி உடை போடுறதையோ போடக்கூடாது. ஏன்னா என் வள்ளுவன் தமிழன்டா, வள்ளுவன் எப்படி தமிழனா இல்லாம இருக்க முடியும், தமிழன் எப்படி அறிவாளி இல்லைன்னு நீங்க சொல்ல முடியும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய பெரிய ஆர்ப்பாட்டம் போராட்டத்தை சீமான் அவர்கள் வந்து நடத்துவார் அப்படின்னு எதிர்பார்க்கிறோம். We stand with you Seeman, we stand with you, please you stand with us. அப்போ பெரியாருடைய எழுத்துக்கள் பேச்சுகள் எல்லாம் வந்து பொது உடைமை ஆக்கப்பட்டுச்சா அப்படின்னா அதைத்தான் பெரியாரிஸ்டுகள் வந்து நிறைய பேர் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டாங்க. நம்மளுடைய சட்டம் என்ன சொல்லுது அப்படின்னா, இந்த மாதிரியான பேச்சாளர்கள், இந்த மாதிரியான எழுத்தாளர்கள், இந்த மாதிரியான தலைவர்களுடைய புத்தகங்களையும் நூல்களையும் இல்ல பேச்சுக்களையும் வந்து நீங்க பொது உடைமை ஆக்கணும் அப்படிங்கிற அவசியமே கிடையாது. அது பை டிஃபால்ட்டே பொது உடைமை தான், யாரு வேணாலும் எடுத்து பயன்படுத்தி கொள்ளலாம். அப்பனா சீமான் என்ன பண்ணணும் அப்படின்னா, பெரியார் இவ்வளவு அசிங்கமா பேசிட்டாரா, பெண் உரிமைன்னு சொல்லிட்டு அதை செய்யுங்க இதை செய்யுங்கன்னு சொல்லிட்டு நிறைய உரிமை கொடுத்துட்டாரா பெண்களுக்கு, இதெல்லாம் நீ எப்படியாவது மக்கள் கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்னா உன் கை காசை போட்டு திரள் நிதி வாங்கி, அது பொது உடைமை தான்ப்பா, ஆல்ரெடி டிஃபால்ட்டாவே பொது உடைமை தான், தனி உடைமையெல்லாம் இல்ல. அதனால பிரதி பிரதியா எடுத்து குட்டி குட்டி புக்கா ஒரு அஞ்சு ரூபாய் பத்து ரூபாய்க்கு நீயே போட்டு சேல்ஸ் பண்ணி வித்து தள்ளு, எல்லாரும் படிக்கட்டும். சோ பெரியாரோட புத்தகங்கள் பொது உடைமைன்னு தனியா ஆக்கணும்னு அவசியம் இல்லை, அது ஆல்ரெடி பொது உடைமை கீழே தான் வருது அஸ் பர் the லா. ஒருவேளை பைலா படி யாராவது அவங்களோட புத்தகத்தை காப்பிரைட் வாங்கி வச்சிருந்தாலும், நான் பெரியார் புத்தகம் இல்ல எந்த புத்தகம் சொல்ல, யார் வாங்கி வச்சிருந்தாலும் அதுக்கு ஒரு எக்ஸ்பைரி பீரியட் இருக்கு. அந்த எக்ஸ்பைரி பீரியடுக்கு அப்புறம் அது ஆட்டோமேட்டிக்கா வந்து பொது உடைமை ஆயிடும். அப்படி பார்த்தா கூட பெரியாருடைய புத்தகங்களை ஒருவேளை காப்பிரைட் பண்ணி வச்சிருந்தா, தனி உடைமையா வச்சிருந்திருந்தாலும் அவர் இறந்து இத்தனை வருஷம் ஆகுது இல்லையா, இந்த டைமுக்குள்ள அது எக்ஸ்பைரி ஆயிருந்திருக்கணும். அதனால குறைஞ்சபட்சம் இப்பமாவது நீங்க வந்து அந்த புத்தகங்களை நீங்க போய் படிச்சோ வாங்கியோ, இல்ல விடுதலை பேப்பர் வந்து திடல்ல இருக்கும், அது எல்லாத்தையும் நீங்க வந்து போட்டோஸோ ஸ்கேன் பண்ணியோ நீங்களே புத்தகங்களாக வெளியிடலாம். ஆனா இதை கூட தெரியாத, இந்த இன்ஃபர்மேஷன் கூட வந்து சீமானுக்கு சொல்ல முடியாத அளவுக்கு தான் வந்து நாத்தாக்காவுடைய அட்வொகேட் விங்க அறிவோட இருக்காங்களா அப்படிங்கிற கேள்வியை நம்ம வைக்கணும். உங்களுக்கு இவ்வளவுதான் அறிவு இருக்கா?
இந்த அட்வொகேட் விங்கோடைய பேச்சை கேட்டுதான் சும்மா கிடந்த கேஸ சுப்ரீம் கோர்ட்டு கொண்டு போறேன்னு சொல்லிட்டு போய் நீங்க விஜயலட்சுமி கேஸ சுப்ரீம் கோர்ட்டு கொண்டு போய் இப்ப தலையை விட்டுட்டு மாட்டிட்டு இருக்கீங்களா? இவனுங்களா அப்படின்னா நம்பவே நம்பாதீங்க. நீங்களே ஒரு தற்குறி, உங்களை விட இவனுங்க இவ்வளவு தற்குறியா இருக்காங்களா? முதல் வேலையா இந்த அட்வொகேட் டீமை மாத்துங்க.